Praise Lord.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
Let's all open our Bibles to Psalms 139, verse 23.
சங்கீதத்தின் புஸ்தகம் 139வது அதிகாரம் 23வது வசனம். தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். ஆமேன்.
In English, it says, "Search me, O God, know my heart. Try me and know my anxieties."
Amen.
This verse is about us analyzing ourselves.
அதாவது இது நம்மை குறித்ததான ஒரு காரியம்.
The main verse of this sermon is Matthew chapter 25, 35 to 36.
அதாவது இதனுடைய சாராம்சம் எங்கே இருக்கிறது என்று பார்த்தீங்கன்னா, மத்தேயுவின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 35வது வசனத்தில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. 35, 36வது வசனம். பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். ஆமென்.
In English it says, "For I was hungry and you gave me food. I was thirsty and you gave me drink. I was a stranger, you took me in. I was naked, you clothed me. I was sick, you visited me. I was in prison, you came to me."
Amen.
Importantly, in this verse, there is a phrase. It says, "For I was."
அதாவது நாங்கள் எப்படி இருந்தோம் என்பதை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
And that is what this sermon is about today.
அதாவது இதுதான் இன்றைய நாளிலும் செய்தியினுடைய தலைப்பு. அதாவது நம்மை பாருங்கள் என்பதுதான் நம்முடைய செய்தியினுடைய தலைப்பாக இருக்கிறது.
In Psalms, we read how we look back at our lives and see all the things that has happened to us.
அதாவது நம்முடைய வாழ்க்கையிலே கடந்த காலத்திலே நமக்கு ஏற்பட்ட காரியத்தை நாம் ஒரு விசை ஆராய்ந்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
And in this verse, it says, "For I was," our life before Christ.
அதாவது கிறிஸ்துவுக்கு முன்னாடி நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது.
Now, this verse is important because there are few criteria that God has, that the verse is written for us.
அதாவது இந்த வசனத்தில் சில முக்கியமான காரியங்கள் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது.
And in verse 35, it says, one of the phrases says, "When I was hungry, you gave me food."
அதாவது இந்த இடத்துல மத்தேயு 25:35 பாருங்க, நான் பசியா இருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள்.
Now, specifically, for every action we happened, God has fulfilled us.
அதாவது நமக்கு தேவைப்பட்ட நேரத்திலெல்லாம் ஆண்டவர் நம்முடைய தேவைகளை அவர் சந்தித்தவராக இருக்கிறார்.
But ultimately, we see whatever we need is provided by God.
அதாவது என்ன தேவையோ அத்தனையும் நமக்கு தேவனால் கொடுக்கப்பட்டிருந்தது.
Now, when we look at our life before Jesus, how many times have there been times where people have not given what we need?
அதாவது கிறிஸ்துவுக்கு முன்னதாக நம்முடைய தேவைகள் நமக்கு ஏற்பட்ட போது எத்தனை பேர் நம்மளுடைய வாழ்க்கையில இந்த காரியங்களை சந்தித்திருக்கிறார்கள்?
What I mean is, you apply for a job, you get rejected, you try to do well, but you get pushed down, these sort of things.
அதாவது உதாரணத்துக்காக சில நேரங்களிலே நீங்கள் வேலை இல்லாமல் இருந்திருப்பீர்கள், நீங்கள் பல இடங்களிலே வேலைக்கு நீங்கள் முயற்சி செய்திருப்பீர்கள், அத்தனையும் அது அங்கே புறக்கணிக்கப்பட்டிருக்கும், இல்லை தள்ளப்பட்டிருக்கும்.
Or when you try so hard that you feel the accomplishment, there's a failure somewhere.
அதாவது பல முயற்சிகள் செய்திருந்தாலும் அங்கே நீங்கள் தோல்வியில் தான் அந்த காரியங்களை உங்களுக்கு முடிந்திருக்கும்.
And when those situations, we ask ourselves, why is it me that's failing in this?
நான் ஏன் இப்படி தோல்வி அடைந்து கொண்டிருக்கேன் என்று நம்மை குறித்து பல நேரங்கள் நாம் கேட்டிருப்போம் நம்மையிலே.
But in Christ, whenever we do anything, God is always there to provide the answer.
அதாவது நாம் கிறிஸ்துக்குள் வந்த பிறகு நாம் எந்த காரியத்தை கர்த்தருக்குள் கேட்கிறோமோ அதற்கு அவர் பதில் கொடுக்கிறவராக அவர் இருக்கிறார்.
You see, a simple example is how a father looks after his children.
அதாவது உதாரணத்திற்காக ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளை எப்படி கவனித்துக் கொள்கிறாரோ அப்படி தேவன் நம்மை கவனித்துக் கொள்கிறவராக இருக்கிறார்.
Just as if a child needs water, the father provides the water.
அதாவது குழந்தைக்கு ஒரு தண்ணீர் தேவை, அது தாகமாக இருக்குதுன்னா அந்த தகப்பன் அந்த குழந்தைக்கு தண்ணீரை கொடுக்கிறவராக இருக்கிறார்.
If the child needs food, the father will give the food.
அந்த குழந்தை பசியாக இருந்து போஜனம் கொடுக்க வேணும்னா அந்த தகப்பன் அந்த குழந்தைக்கு போஜனத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார்.
Note that the father does not give more than what is needed.
அதாவது அந்த குழந்தைக்கு வேண்டியதற்கு அதிகமாக அவர் எப்போதுமே கொடுக்க மாட்டார்.
The father knows exactly what the child needs.
அதாவது தகப்பனுக்கு தெரியும் அந்த குழந்தைக்கு சரியானது எது தேவை என்பது அந்த தகப்பனருக்கு தெரியும்.
Same way with Jesus, he gives us what we need.
அதை போல தான் நம் தேவனாகிய ஆண்டவரும் நம் தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன தேவையோ அதை அவர் கொடுக்கிறவராக அவர் இருக்கிறார்.
You see, he knows exactly what we need. He knows to the minimum from the capacity. He knows every single way for us.
அதாவது என்ன தேவைன்றது மட்டும் இல்லை, நமக்கு அது குறைஞ்சபட்சம் எவ்வளோ தேவை, அதிகபட்சம் எவ்வளோ தேவைன்றது கூட அவர் அறிந்தவராக இருக்கிறார்.
So you could be thinking, I need this much, but God knows what you need for you.
அதாவது நாம் நம்முடைய அளவின்படி எனக்கு இவ்வளோ தேவைன்னு நாம் ஒரு கணக்கு வைத்திருப்போம். ஆனால் தேவனுக்கு சரியாக இருக்கும் தெரிந்திருக்கிற நமக்கு எந்த அளவுக்கு தேவை என்பது அவர் அறிந்திருக்கிறார் நம்மை காட்டிலும்.
But ultimately, in our Christian life, this verse has another meaning.
அதாவது கிறிஸ்தவ வாழ்க்கையில இந்த வசனம் மிகவும் அர்த்தம் உள்ளதாக இது இருக்கிறது.
One example is when we come to Christ, we give people, the non-believers, the requirements for Jesus.
அதாவது நம்ம கிறிஸ்தவனால பிறகு கிறிஸ்தவர் அறியாதவர்களிடத்திலே கிறிஸ்துவின் நிமித்தம் நாம் சில காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம், அவர்களை அறிந்து இயேசுவை அறிந்து கொள்ளும்படிக்காக.
Just how we was before Christ, we as Christians, by this verse, would need to give The blessings of us to others.
பாருங்க, நாம கிறிஸ்தவர் அல்லாது இருந்த பொழுது நமக்கு சம்பவித்திருக்கிறது சில காரியங்கள். அதே போலவே இப்போ கிறிஸ்துக்குள் வந்த பிறகு கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறோம்.
You see, metaphorically, we are being blessed and guided by Jesus.
அதாவது இப்போது உண்மையான தேவனாலே நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு தேவனால வழிநடத்தப்பட்ட கொண்டவர்களாக நீங்கள் நானும் இருக்கிறோம்.
But what we must do is we must guide the non-believers to Jesus.
அதாவது நாங்கள் இயேசுவை அறியாதவர்களையும் இயேசுக்குள் வழிநடத்துகிறவர்களாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும்.
Because the verse says, "For I was."
அங்கே பாருங்க, நாங்கள் இப்படிப்பட்டவர்களாக நாங்கள் இருந்தோம்.
We was once like that.
ஒரு காலத்திலே இப்படிப்பட்டவர்களாக நாங்கள் இருந்தோம்.
And somehow someone leaded us to Jesus.
சில பேர் நம்மளை என்ன பண்ணாங்க, கர்த்தருக்குள் நம்மை அவர்கள் வழி நடத்தி இருக்கிறார்கள்.
And this verse shows how our lives are transformed by Jesus.
அங்க பாருங்க, இந்த வசனம் நமக்கு எதை காட்டுகிறது? நாம் கிறிஸ்துக்குள் எந்த அளவுக்கு மறுரூபப்பட்டிருக்கிறோம் என்பதை இது காட்டுகிறது.
Jesus is the guardian, the provider for us.
அவர் நமக்கு தேவனாக, நம்மை போஷிக்கிறவராக, வழிநடத்துகிறவராக அவர் இருக்கிறார்.
He even went to the cross and sacrificed for our sins in this world.
அங்கே சிலுவைக்கு போன போது கூட தம்மை தாமே ஒப்பு கொடுத்து நம் பாவங்களுக்காக அவர் தம் ஜீவனை கொடுத்தவராக இருக்கிறார்.
Just as how he served us, we must serve him.
அந்த அளவுக்கு நமக்கு அவர் சேவை புரிந்திருக்கிறார்.
We must serve him.
அவருக்கு நாம் சேவை செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
We must help others who are lost and needing.
அங்கே மற்றவர்களுக்கு, கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கு அவருடைய தேவைகளிலே நாம் முடிந்த வரைக்கும் உதவி செய்கிறவர்களாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும்.
You see, in this verse, Jesus says in Matthew that he has given what they needed.
அதாவது இந்த 25ஆம் அதிக மத்தேயு 25 35 36ல இந்த ஜனங்களுக்கு என்ன தேவையோ அதை இயேசு கொடுக்கிறவராக அங்கே இருக்கிறார்.
You see, most importantly is the action. There is action in this verse.
அதாவது இதில் இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற காரியம் நம்முடைய செயல்பாட்டை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் என்ன செயல்பாடுகளை செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
You see, and we must have this action when we do ministry for church.
அதாவது கிறிஸ்துவுக்குள் நாம் இந்த சபையிலே ஊழியம் செய்கிற போது இப்படிப்பட்ட செயல்பாடுகளை நாம் செய்ய வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம்.
Just as how Jesus was caring, we must be caring like that as well.
அதாவது நாம் நம்மை இயேசு எப்படி கவனித்துக் கொண்டாரோ அதே போல மற்றவர்களை நாம் கவனிக்கிறவர்களாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும்.
We must care for people in a practical way.
அதாவது நடைமுறை வாழ்க்கையிலே மற்றவர்களை கவனித்துக் கொள்கிறவர்களாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும்.
You see, when Jesus fed in the verse, he gave them food.
அதாவது ஜனங்களுக்கு அங்கே பசியாக இருந்தபோது அவர் ஜனங்களுக்கு அவர் போஷித்தார்.
Likewise, we must give to the needy and the poor.
அதே போல நாமும் மற்றவர்களுக்கு தேவைப்படுகிறவர்களுக்கு நாமும் அங்கே கொடுக்கிறவர்களாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும்.
That's why you have many Christian food banks in this world.
அதனால தான் இந்த பல இந்த சபைகளில் இந்த ஃபுட் பேங்க்குன்னு கொண்டு நடத்துறது அதுக்காக தான் நடத்துகிறாங்க.
Because just as Jesus feeds us, we are feeding the poor.
ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை போஷிக்கிறவராக இருந்தபடினால நாமும் இயேசு அறியாத ஜனங்களுக்கு போஷிக்கிறவர்களாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும்.
When we needed supplements, he gave us.
When we needed help, He gave us.
அதாவது நமக்கு தேவையான பொழுது அவர் நம்மை அது சந்திக்கிறவராக அவர் இருக்கிறார்.
Giving clothes to the needy, visiting the lonely people is what God wants us to do.
பாருங்க, வஸ்திரம் இல்லாத வஸ்திரம் கொடுக்கிறார், அங்கே வியாதியர்களை விசாரிக்கிறார், காவலர்களை போய் பார்க்கிறார்.
It's the verse is for us to analyze how we had a life that Jesus came for us.
கிறிஸ்துவுக்கு முன்னாத நாங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தோம் என்றதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
But the principles are the same. Just as how we were saved, we must save others.
அதாவது நாம் எப்படி மற்றவர்களாக ரட்சிக்கப்பட்டோம் அதையும் நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும்.
But like Jesus said, he had action. He had, when the verse says, "For I was needed, he gave me water. When I was hungry, he gave us food." There is action in this verse.
அதாவது அந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்றார், நான் பசியாக இருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாக இருந்தேன் தாகத்தை தீர்த்தீர்கள் என்று சொல்லி சில நடைமுறை வாழ்க்கையிலே நாம் செய்ய வேண்டிய காரியத்தை நமக்கு அவர் உணர்த்துகிறார்.
And that action is what Jesus calls us to do now.
அதாவது அந்த காரியத்தை நாம் செய்ய வேண்டும் என்று தேவன் நமக்கு விரும்புகிறார்.
There's no point saying we'll do things when we don't do it. God wants us to use the blessings He's given us and to do the work.
அதாவது ஆண்டவர் நம்ம இந்த காரியங்களில் நமக்கு உணர்த்தி நம்மை செய்ய வைக்கிறவராக ஆண்டவர் இருக்கிறார்.
Let's read Romans chapter 12, verse 7.
ரோமர் 12:7 சொல்லுகிறது, ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலும் போதிக்கிறவன் போதகத்திலும் புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறவன் தரித்திருக்க கடவன்.
English. It says, "For a ministry who let us in, he teaches us in teachings."
ஆமென். ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலும் போதிக்கிறவன் போதகத்திலும் புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறவனும் தரித்திருக்க கடவன்.
Romans tells us that we must show action for the work we do in Christ.
அதாவது கிறிஸ்துக்குள் நாம் செயல்படுகிறவர்களாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும்.
Let's read 1 John chapter 3, verse 18.
1 யோவானின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுகிறது, என் பிள்ளைகளே, வசனத்திலும் நாவினாலும் அல்ல கிரியினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். ஆமென்.
You see, this verse is important because it mentions the physical action that we must do.
அதாவது இங்கே இந்த வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது, நாம் போதிக்கிறவர்களாக மாத்திரமல்ல செயல்படுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வசனம் நமக்கு போதிக்கிறதாக இருக்கிறது.
When we look at this verse, for I was, we analyze where we were, where we are now, but we also analyze how we can do things better for other people.
அதாவது இந்த வசனத்தை நாம் பார்க்கும்போது இந்த 1 யோவான் 3:18, என் பிள்ளைகளே வசனத்திலும் நாவிலும் அல்ல கிரியிலும் உண்மையிலும் அன்பு கூற கடவோம் என்ற அந்த வசனத்தை வாசிக்கும் போது நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தோம் இந்த வசனத்துக்கு, அல்லது இப்பொழுது எப்படி இருக்கிறோம் என்பது மாத்திரமல்ல, இன்னும் திறம்பட எப்படி எதிர்காலத்திலே செய்யலாம் என்பதை குறித்து நாம் நம்மை குறித்து ஆராய்கிறவர்களாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும்.
The Bible says that our victory is not in this earth but in heaven.
நம்முடைய ஜெயம் என்பது நாம் இந்த உலகத்திலே ஜெயிக்கிற காரியம் அல்ல, பரலோகத்திலே நாம் ஜெயிப்பதை குறித்து தான் அது பொறுத்திருக்கிறது. ஆமென்.
You see, the everlasting gift is a life in heaven.
அதாவது நித்திய ஜீவன் என்பது பூமிக்குரியதல்ல, அது பரலோகத்துக்குரியதாக இருக்கிறது.
But yes, God will bless you in your physical life. He will give you good health, good strength, good family, good blessing, and good church.
நிச்சயமாகவே ஆண்டவர் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களால் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நல்ல சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை, நம்முடைய கைகளின் பிரயாசத்தை அவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார்.
But the earthly price is the gift for us.
அதாவது இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதம் வந்து தேவனால் கொடுக்கப்படுகிற ஒரு விதமான ஈவாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
And when I was reading the verse, in my life specifically, God has highlighted, showed me how I came to Christ and how the people that I helped has also changed their lives.
இந்த வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது எனக்கு ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உணர்த்தின ஒரு காரியமானது என்னவென்றால், நான் கிறிஸ்துவுக்கு முன்பதாக நான் எப்படிப்பட்டவனாக இருந்தேன், இப்பொழுது எப்படி நான் தேவனால் வழிநடத்தப்பட்டு இந்த வசனத்துக்கு எப்படி என்னை விட்டு கொடுத்திருக்கு, எப்படி நான் மாறி இருக்கிறேன் என்பதை ஆண்டவர் எனக்கு உணர்த்தினார்.
And this is important because our actions, what has happened to us, is a testimony for non-believers for Jesus.
ஆமென். அதாவது நாம் கிறிஸ்துவுக்குள் நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் சாட்சிகளாக அங்கே இயேசு அறியாத ஜனங்களுக்கு அது சாட்சியாக மாறுகிறது. அது
The work that God has done is an example for others.
அங்கே தேவன் செய்து முடித்த எல்லா காரியங்கள் எல்லாம் நமக்கு அது முன்னுதாரணமாக வைக்கப்பட்டிருக்கிறது.
That's why we are Christians in this world today.
அதனால தான் கிறிஸ்தவர்கள் இந்த உலகத்தில் நாம் இருக்கிறோம். தேவன் செய்ததை அதை முன்னுதாரணம் கொண்டு நாம் செய்யும்படிக்காக தான் நாம் இந்த உலகத்தில் இருக்கிறோம்.
Just as how when we physically work out, we get ourselves into shape. Spiritually, God will shape us for the world.
அதாவது இந்த சரீர பிரகாரம் மாத்திரமல்ல, ஆவிக்குரிய விதத்தில் நம்மை தேவன் என்ன பண்றார், நம்மை சரிப்படுத்துகிறவராக அவர் இருக்கிறார்.
And therefore, people will see the change of blessing in your life.
அதாவது அப்படி மாறுகிற பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை நாம் காண முடியும்.
For Matthew chapter 5:16 says, our reward is not in the world, but in heaven.
அங்கே மத்தேயுவின் புஸ்தகம் 5:16 சொல்லுகிறது, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்ற இந்த வசனம் இது பூலோகத்துக்குரியதில்லை, அது பரலோகத்துக்குரியதாக இருக்கிறது.
You see, let the verse says, let your light shine before men that they may see your good works and glorify your Father in heaven.
ஆமென். மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன் பிரகாசிக்க கடவது.
You see, it says, let them see your good work.
அதாவது நம்முடைய செயல்பாடுகளை அவர்கள் காண வேண்டும். உலகத்தார் நம்முடைய செயல்பாடுகளை காண வேண்டும்.
And the good work is you are taking people from dark places and giving them a light for God.
அந்த இருளிலே இருக்கிற அந்த உங்களுடைய செயல்பாடு எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா, இருளிலே இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்தின் பக்கம் கொண்டு வருகிறபடியான ஒரு காரியமாக அது இருக்க வேண்டும்.
Then your Father will see your work and glorify in heaven.
பரலோகத்தில் இருக்கிற பிதா அப்படிப்பட்ட நீங்கள் செய்கிற காரியங்களை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார்.
That is the reflection of our lives. We looked at how we were and how we are now, and we must use that same idea to change others to God.
அதாவது இன்றைய நாளில் நம்மை ஆராய்ந்து பார்க்கிறவர்களாக நாங்கள் இருக்கோம். நாங்கள் முதல்ல எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கிறோம், இந்த வசனத்துக்கு இன்னும் நாங்கள் விட்டு கொடுத்து எப்படி மாற வேண்டும் என்று நம்மை நாம் ஆராய வேண்டும்.
And you may not know, but God will put you in situations where there will be people that will need answers for God.
ஆமென். அது நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் சில நேரம் நம்மை சில சூழ்நிலைகளை நம்மை கொண்டு போவார். நம் மூலியமாக அநேகர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும்படிக்கான சில காரியங்களை அவர் வைப்பார்.
You see, in my life, I didn't expect to have situations where people ask me about my religion or my faith.
அதாவது நான் உண்மையாக நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் இப்போ எனக்கு அநேகர் என்னை குறித்து, தேவனோடு எனக்கு இருக்கிற உறவை குறித்து அநேகர் என்னிடத்தில் கேள்வி கேட்பார்கள்.
It's funny because I work with people that are not from the faith.
அதாவது நான் வேலை செய்கிற இடத்திலே அங்கே இருக்கிற ஜனங்கள் அநேகர் அங்கே விசுவாசத்தோடு இருக்கிறவர்கள் அல்ல.
But they're always interested to see why I am blessed by God.
ஆனால் நான் ஏன் தேவனால் ஆசீர்வதிக்கப்படுகிறேன் என்பதை அறிந்து கொள்வதிலே அவர்கள் ஒரு அதிக ஆர்வம் காட்டுவார்கள்.
But in those situations, we must plant the seed for them to find Christ.
அதாவது நாம் கிறிஸ்துவுக்குள்ளான சில விதைகளை அவர்களோடு நாங்கள் விதைக்க வேண்டும்.
And when we plant the seeds, they will turn to Christ.
அதாவது அங்கே சமயம் வாய்க்கும் போது அவர்கள் கிறிஸ்துவை நோக்கி அவர்கள் தள்ளப்படுவார்கள்.
And then when they come up to me 6, 12 months later and say, because of you, I found Jesus, it makes us happy.
அது பிறகு நம்மை குறித்து அவர்கள் சாட்சி, உன்னால தான் நான் வந்து கிறிஸ்துக்குள் வந்தேன் என்று நம்மை குறித்து அவர்கள் சாட்சி கொடுப்பார்கள்.
So you see, these examples is God will place in situations where He will make you think about how He changed you so that you can change others.
பாருங்க, நாம் யார் ஒருவர் மூலியமாக சில பேருடைய செயல்பாடுகளால் நாம் கிறிஸ்துவுக்குள் கொண்டு வரப்பட்டதை போல நம் மூலியமாகவும் அநேகரை கிறிஸ்துவுக்குள் தேவன் கொண்டு வருவராக இருக்கிறார்.
Our experiences, our failures is what leads the strength for us to come for others.
அங்கே சில நேரங்களில் சில செயல்பாடுகள், சில தோல்விகள் நம்மை கிறிஸ்துக்குள்ளே வழி நடத்துகிற போது அது ஒரு காரியத்துக்காக, ஒரு நோக்கத்திற்காக ஆண்டவர் நம்மை வழி நடத்துவார்.
Just because you come to Jesus doesn't mean that our life will be perfect.
அதாவது நம்ம இயேசு கிறிஸ்துவில் வந்துட்டோன்றதுனால நம்ம ரொம்ப பர்ஃபெக்டானவர்கள் என்று அர்த்தம் அல்ல.
There will still Work to do, but because God is with us,
நாம் இன்னும் நாம் முயற்சி செய்ய வேண்டியவர்களாக நீங்கள் நானும் இருக்கிறோம்.
but because God is with us, He will lead us fairly.
ஆமென். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறபடினால நம்மை ஆண்டவர் வழி நடத்தி நம்மை அங்கே பரிபூர்ணமுள்ளவர்களாக அவர் மாற்றுவர்களாக இருக்கிறார்.
This verse is just a representation of our life.
இந்த வசனம் மத்தேயு 5:16 என்பது நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு அடையாளமாக இது இருக்கிறது.
And mostly it makes us humble ourselves before God.
ஆண்டவருக்கு முன்னதாக நம்மை நாம் தாழ்த்தி தேவனுக்கு முன்னதாக நாங்கள் நடக்க வேண்டும்.
Because He chose us before Him.
ஏனென்றால் நமக்கு உலகம் உண்டாகிறதுக்கு முன்னே நம்மை ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார்.
You see, the Bible says He knew us when we were in our mother's womb.
தாயின் கருவிலே முன்னாடியே அவர் நம்மை தெரிந்து கொண்டவராக இருக்கிறார்.
So He's planted a pathway for us in life.
அவருக்கு நமக்கான ஒரு பாதையை அவர் வகுத்து வைத்திருக்கிறார்.
And in that pathway, He will put us, He will give us non-believers or people who are searching for God.
அதாவது அந்த வழியிலே இயேசுவை அறியாதவர்கள் இயேசுவை அறிந்து கொள்ளும்படிக்கான சூழ்நிலையை அவர் உண்டாக்குவார்.
And in those situations, we must share our experiences of Jesus so that they could have light.
அப்படிப்பட்ட காரியத்திலே நாம் இயேசுவோடு கூட நமக்கு இருக்கிற உறவை குறித்து, இயேசுவை குறித்து நாம் அவர்களோடு கூட அங்கே பகிர்ந்து கொள்கிறவர்களாக நீங்கள் நானும் இருக்கிற பொழுது அப்படி அவர்கள் இயேசுவை அறிந்து கொள்ளுகிற ஒரு சூழ்நிலை உண்டாகும்.
And note importantly that when this happens, notice only God will choose specific people for you.
ஆமென். நீங்கள் அப்படிப்பட்ட காரியம் நடக்கும்போது யோசிச்சு கொள்ளுங்க, அந்த காரியத்தை செய்வதற்காக தேவன் உங்களை தெரிந்து கொண்டார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
Because you have had those same experiences.
நாம் அந்த காரியம் அது என்ன, அதுக்கு முன்பதாக அதுக்குரிய பயிற்சியை தேவன் எங்களுக்கு கொடுத்திருப்பார்.
Just as if we came from addiction of drugs or addiction of things, God will put people who are facing that same situation.
அதாவது நாம் ஒருவேளை சில கெட்ட பழக்கத்திலிருந்து நாம் அங்கே கடந்து வந்து அந்த விடுதலையாகி கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் சில மனிதர்களை அப்படி நம்ம சந்திக்க வைப்பார். அப்படிப்பட்ட நாம் எந்த இடத்திலிருந்து விடுதலையாகி வந்தோமோ அப்படிப்பட்ட மனிதர்களை தேவன் நம்மை சந்திக்க வைப்பார்.
You see, just as how we came, God knows every instructions. He will place people with similar struggles so that it will be easier for you to help them.
அதாவது நாம் எப்படி அங்கே பல போராட்டத்திலிருந்து நாம் கடந்து வந்தோமோ அப்படிப்பட்ட மனிதர்களை நாம் சந்திக்கும் போது நாம் எப்படி தேவனுக்குள் பலப்பட்டு அதை அங்கே கடந்து வந்தோம் என்பது அவர்களுக்கு சொல்லும்போது அது அவர்களுக்கு பிரயோஜனமாகும். இயேசுவை அறிந்து கொள்வதற்கும் அது ஒரு காரணமாக இருக்கும்.
You can just see how God makes His work easy for us.
அது பாருங்க, நம் மூலியமாக ஆண்டவர் மிக எளிதாக அந்த காரியத்தை செய்து முடித்து விடுவார்.
Just as how we bring people to church, God will use us for His ministry mightily.
பாருங்க, நம் மூலியமாக அநேக ஜனங்களை சபைக்குள் கொண்டு வருகிறார். நம்மை ஆண்டவர் பயன்படுத்துகிறவராக இருக்கிறார்.
Well, ultimately, this verse says that we must reflect on ourselves. We must understand that we are now in a new life, a new creation for God.
ஆமென். இந்த வசனத்தை வாசிக்கும் போது நாம் கிறிஸ்துவுக்கு முன்னாடி எப்படிப்பட்டவர்களாக இருந்தோமோ இப்போது கர்த்தருக்காக அங்கே மறுரூபப்பட்டவர்களாக கர்த்தருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும்.
For saving souls is the work of this ministry.
முக்கியமாக ஊழியம் என்பது ஆத்துமாக்களை ரட்சிக்கிறதுக்குரிய காரியம்தான் ஊழியம்.
Just as how Jesus and his disciples spread the gospel, we must spread the gospel for others.
எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய 12 சீஷர்களும் உலகம் முழுக்க அங்கே பரம்பி சுவிசேஷத்தை சொன்னது போல நாமும் சுவிசேஷத்தை பரப்ப வேண்டியவர்களாக நீங்கள் நானும் இருக்கிறோம்.
Just how in my personal life where I work, when people ask me my religion, I always think to myself, this is probably the purpose God has put me here.
அதாவது நான் சில நேரம் நான் நினைப்பேன், நான் வேலை செய்கிற இடத்துல என்னுடைய கூட வேலை செய்கிறவர்கள் கேட்பார்கள், நீ என்ன மதம், எந்த கடவுளை ஆராதிக்கிறாய் என்று கேட்கிற போது நான் யோசிப்பேன், இந்த காரணத்துக்காக தான் ஆண்டவர் இந்த இடத்துக்கு என்னை கொண்டு வந்தார் என்று நான் நினைத்துக் கொள்வேன்.
Yes, He puts me in a place of work for my education, but also He wants me to use the spiritual wisdom He's given me to inspire others for Jesus.
அதாவது வெறும் உலக பிரகாரம் படிப்பை மட்டும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கல, நம் இந்த ஆவிக்குரிய விதத்தில் மற்றவர்கள் எப்படி பழகணும் என்ற காரியத்தையும் ஆண்டவர் நமக்கு அந்த ஞானத்தையும் கொடுத்திருக்கிறார்.
And you can see how God works within you.
அவர்கள் பார்ப்பார்கள் எப்படி நமக்குள்ள ஆண்டவர் எப்படி கிரியை நடப்பிக்கிறார் என்பதையும் ஜனங்கள் பார்ப்பார்கள்.
Let's all close our eyes and pray.
நாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.